கர்ப்ப ரோபோக்கள். இது வரைக்கும் தாய்மையை வந்து நம்ம கொண்டாடிட்டு இருந்தோம் இல்லையா? பெண்களை வந்து நம்ம ரொம்ப போற்றுவோம். காரணம் அவங்ககிட்ட இருந்த அந்த தாய்மை. ஆனால் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரசவ வலி வேதனையெல்லாம் உங்களுக்கு எங்கே தெரியும்? எங்கள் பெண்கள் இனத்துக்கே உள்ள ஒரு சாபக்கேடு இது, நாங்கள் தான் அந்த வலியெல்லாம் உணர்றோம், ஆண்கள் நீங்கள் அதை உணர்றதே இல்லை அப்படின்லாம் இதுவரைக்கும் புலம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமே அதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருக்கு சீனாவில் உள்ள விஞ்ஞானிகள். கர்ப்ப ரோபோக்கள். ரோபோக்களே கருத்தரித்து ரோபோக்களே குழந்தை பெற்று கொடுக்கிறது. எப்பேற்பட்ட பேர் அதிசயம் பாருங்க. கரு உருவதிலிருந்து தொடங்கி பிரசவம் வரைக்கும் ஒரு ரோபோவே தன்னுடைய வயிற்றுக்குள்ள அது பண்ணுது. பயோ பேக் அப்படின்னு அதுக்கு பேர். இயற்கையான முறையில் கருவறை எப்படி தாயினுடைய கருவறை இருக்குமோ அது மாதிரியான ஒரு கருவறையை ரோபோவினுடைய வயிற்றுக்குள்ள சீன விஞ்ஞானிகள் செயற்கையான முறையில் அமைச்சிருக்காங்க. அம்னோட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிட், அதை செயற்கையான முறையில் தயாரித்து நிரப்பியிருக்காங்க. எப்படி தாயினுடைய வயிற்றுல கர்ப்பப்பையில் பனிக்கூடம் இருக்கோ அது மாதிரியான ஒரு திரவம் அது. குழந்தை வந்து கை கால் அசைகிறதுலேருந்து ஒவ்வொரு உறுப்பாக வளர்றதுலேருந்து கடைசியாக குழந்தை உருவாகி அது எப்படி வெளியில் வருதோ அது வரைக்கும் எல்லாமே அந்த ரோபோவே பண்ணிருங்க. அது இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது அடுத்த வருஷம் இது வந்து சந்தையில் விற்பனைக்கு வருது. குழந்தை பேர் இல்லாதவர்கள், மலட்டுத்தன்மை உடையவர்கள், அவங்களுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா இது வரைக்கும் அவங்க வந்து வாடகை தாயின் மூலமாக தான் குழந்தை பெற்றிருப்பாங்க. அந்த வாடகை தாயை வைத்து பெற்றுக்கிற போது அதில் ஆகக்கூடிய செலவை விட ஒரு மூணுல ஒரு மடங்கு தான் ஆகும் அப்படின்னு இதுக்கு வந்து சொல்லப்படுது. இப்பேற்பட்ட ஒரு அதிசயமான கர்ப்பம் தரிக்கக்கூடிய ரோபோக்களை இன்னைக்கு வந்து சீன விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆணினுடைய அந்த உயிரணுன்னு சொல்லக்கூடிய அந்த விந்து, பெண்ணினுடைய சுரோனிதம், இந்த ரெண்டையுமே அவர்கள் வந்து செயற்கை முறையில் இணைத்து ஒரு கருவை உருவாக்கி அந்த கருவை வந்து அந்த ரோபோவினுடைய வயிற்றுக்குள்ளே அவங்க வந்து செலுத்துகிறாங்க. இது வரைக்கும் அந்த ப்ராசஸ் எப்படி நடக்கு அப்படிங்கிறத அவங்க இன்னும் வெளியிடலை. இதற்கப்புறம் நடக்கக்கூடியதெல்லாம் அவங்க வெளியிட்டுட்டாங்க. எப்படி ஒரு குழந்தை உருவாகுதுன்னு முதல் குழந்தைய பிரசவிச்சே காமிச்சிட்டாங்க. அது குழந்தைய பிரசவிக்க முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோபோவினுடைய வயிற்றுக்குள்ளே ஒரு ஆட்டுக்குட்டியை பிரசவித்து காமிச்சிட்டாங்க. அந்த மனிதனுடைய வயிற்றுக்குள்ளே குழந்தை தான் பிறக்கும் இல்லையா, மனித இனம்ங்கிறதுனால. ஆனால் இந்த செயற்கை ரோபோக்கள், இந்த கர்ப்ப ரோபோக்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழந்தைகளை மட்டும் இல்லை, மனித குழந்தைகளை மட்டும் இல்லை, பல விலங்குகளை நம்மளால் வந்து உருவாக்க முடியும். இயற்கையான நார்மலான குழந்தை மாதிரியே அது இருக்கும். ஒரிஜினல் குழந்தை எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். அப்படி ஒரு ரோபோக்களை இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க.
எந்த ஒன்று புதுசாக வந்தாலே அதில் மீது விமர்சனமும் வரத்தானே செய்யும் இல்லையா? நம்ம ம மண்ணடுப்பு, மின்னடுப்பு, விறகடுப்பு அப்படின்னு பயன்படுத்திட்டு இருந்தப்போ மொ- முதல்ல கேஸ் அடுப்பு வந்தப்போ இது வெடிச்சிரும் அப்படின்னாங்க. இதை பயன்படுத்தாதீங்க எல்லாம் பயந்தாங்க. அதன் மீதான விமர்சனம் அப்படி இருந்தது. ஆனால் இன்றைக்கி அது இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. அதேமாதிரி இதன் மீது வைக்கக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம் என்னென்னா, இவ்வளோ நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, பெண்கள் நாங்கள் மட்டுமே இந்த வலியை வேதனையை சுமக்கணுமா, நாங்கள் மட்டும் தான் பத்து மாதம் சுமக்கணுமா அப்படின்னு பேசிட்டு இருந்தவங்களாம் இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த மாதிரி கர்ப்ப ரோபோக்களே குழந்தை பெற்றுக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு பெண்மையோட ஒரு ஒரு ரேப்போ, ஒரு டச்சு இல்லாமல் போயிடுமே, அப்போ மனிதர்களோட ஒரு டச்சு எப்படி அதுக்கு ஏற்படும்? அந்த குழந்தைகளுக்கு நம்ம உதிரமாக இருக்கணும் இல்லையா, நம்ம ரத்தமாக இருக்கணும் இல்லையா, அப்போனா தானே நம்ம சொல்ற பேச்சை கேட்பான், நம்ம சிந்தனை வரும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் போன்ற தீராத நோயில் இருக்கிறவங்க, மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க, நமக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்காதா அப்படின்னு இயங்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கர்ப்ப ரோபோக்கள் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறதே இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப பெரிய அளவில் இன்றைக்கி இருக்கும்போது இதற்கான மானியங்களும் இப்போ கொடுக்கப்படுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தங்களுடைய அழகு, இளமை இதெல்லாம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தாய்ப்பால் கொடுக்கறத தவிர்க்கக்கூடிய பெண்கள் அது ஒரு பக்கம் அப்படின்னா கூட, குழந்தை பேறுவதையே தள்ளி போடணும் அப்படிங்கிறதுக்காக வாடகை தாயாரை ஏற்படுத்தக்கூடிய பெண்கள் அவங்க ஒரு பக்கம் அப்படின்னா கூட, அந்த பிரசவத்தையே தவிர்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கான இது இன்னைக்கு வந்துட்டு ஆயிரம் தேள் கொட்டுவதற்கு சமம் ஒரு பிரசவ வலிங்கிறது. அந்த வலியை கூட சந்திக்காம வந்து இன்னைக்கு குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கான மாற்று ஒரு வழியையும் இன்னைக்கு விஞ்ஞானம் நம்ம கண்ணு முன்னாடி வச்சிருக்கு. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.